நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜகணபதி அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, 4 பேரு 4 விதமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தர் குபேரன் மாதிரியும், ஒருத்தர் இந்திரன் மாதிரியும், ஒருத்தர் கர்ணன் மாதிரியும், ஒருத்தர் கண்ணன் மாதிரியும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? கண்டிப்பா இந்த ஒரு 4 ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய சொந்தத்துல சம்பந்தப்பட்டு விட்டால், அவங்க இருந்தா நிச்சயம் உங்க வாழ்க்கையில kuberan, ithiran, கர்ணன் மற்றும் கண்ணன் போல் சில உறவுகள் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். ஸோ அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அவங்க மூலமா என்னென்ன நடக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru athisara peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசி ராசியின் நாதன் சுக்கிர பகவான். எப்போதுமே கலத்திரம் மற்றும் காதல் காமத்திற்கு காரக கிரகம் இந்த சுக்கிர பகவான். கண்டிப்பா இளமையில ஒரு பெரிய ஒரு சுமையை தூக்கி கொள்ளக்கூடியவர்கள். இளமையில வறுமைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில நடந்தே தீரும், வந்தே தீரும். சின்ன வயசுலயே பெரிய பொறுப்பையும் குடும்ப பாரத்தையும் தூக்கி சுமக்கக்கூடியவர் நீங்க. அதே நேரத்துல அன்பு, பாசம், காதல், காமம் என அனைத்துமே உங்களுக்கு சற்றே அதிகமான முறையில இருக்கும். அதை எதிர்பார்த்து ஏக்கத்தோடு நீங்க இருப்பீங்க. அது இயற்கையான விஷயம் தான். காரணம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல அந்த ஏக்கத்தை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சாதகமான கால சூழ்நிலை வருமா வராதா? அதுக்கு உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவுகள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், இவங்க மூலமா தான் நம்ம வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் நடக்கும். நாம நல்லவனா இருந்தாலும் நாம கெட்டவனா இருந்தாலும் நமக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்கிறதுக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க. அதுல உங்களுக்கு குபேரனாக, இந்திரனாக, கர்ணனாக, கண்ணனாக யாரெல்லாம் இருக்க போறார்கள் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். அதுல முதல்ல இரண்டாம் வீடு, ரிஷபத்துக்கு இரண்டாம் வீடு எது அப்படின்னா அது மிதுனம். அதற்கு அதிபதி புதன் பகவான். உங்க குடும்பத்திலேயோ நண்பர்களுடைய வட்டாரத்திலேயோ மிதுன ராசிக்காரர்கள் அமைந்து விட்டால் அவங்க உங்களுக்கு இந்திரன் போல் இருப்பார்கள். எப்படி அப்படின்னா உங்க குடும்பத்துல ஒரு நபரா இருப்பாங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற சுக துக்கங்களை கலந்துக்குவாங்க. மேலும் உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல் ரொட்டேஷன் விஷயத்துல முக்கியமான பங்கு அவங்ககிட்ட இருக்கும். கேட்ட நேரத்துல பண உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணம் மற்றும் குழந்தைகள் விஷயத்துல கண்டிப்பா அவங்களுடைய தலையீடு இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்களுடைய தொடர்பு ஏற்பட்டா நிச்சயம் ரிஷப ராசிக்காரங்க உங்க குடும்பத்துல அவங்கள ஒரு நபரா தாராளமா நீங்க ட்ரீட் பண்ண முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கண்டிப்பா இருக்கும். அவங்க மூலமா உங்களுக்கு பணம் சேமிப்பு ஏற்படும். ஸோ விரைய செலவு, நீங்க பண்ணக்கூடிய விரைய செலவு அவங்களால குறைக்கப்படும். ஸோ குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையில பணம் சேர்றதுக்கு அவங்க நேரடியாகவும் மறைமுகமாகவும் காரணமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஒரு ராசி அது கன்னி ராசியில் பிறந்தவர்கள், கன்னி ராசியில பிறந்தவங்க அல்லது கன்னி லக்னத்துல பிறந்தவங்க உங்களுடைய குடும்பத்தில் அல்லது நண்பர்களாக எப்படி அமைஞ்சாலும் சரி, அப்படி உங்க வாழ்க்கையில அவங்க தொடர்பு ஏற்படுச்சுன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர்களாக இருப்பார்கள். அதாவது கண்ணன் மாதிரி கண்டிப்பா உங்களுடைய காதல், உங்களுடைய கல்யாணம், உங்களுடைய பிள்ளைகள் விஷயம், இதுல எல்லாமே இவருடைய தொடர்பு இருக்கும். அதுல உங்களுக்கு ஒரு நன்மையை செய்வாங்க. மேலும் வாழ்க்கை துணை அமையும் போது நீங்கள் எதிர்பார்த்த காதல் அனைத்தும் அவர்கள் மூலமாக பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் இடம் அதிர்ஷ்ட வீடுன்னு சொல்லுவோம். அதனால உங்களை புதிதான ஒரு பரிமாற்றத்திற்கு, பரிணாமத்திற்கு இவங்க கொண்டு செய்வாங்க. நீங்க செவனேன்னு சும்மா இருந்தாலும் இவர்களுடைய தூண்டுதல், இவருடைய ஒத்துழைப்பு, இவருடைய முயற்சியின் மூலமா உங்களை வேற ஒரு பதவியில, வேற ஒரு பொசிஷன்ல, வேற ஒரு மாற்றத்துல உங்களை உயர்த்தவர்களாக இருப்பாங்க. ஸோ எப்படி பஞ்ச பாண்டவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கை, கிடைக்க வேண்டிய ராஜ்யத்தை கண்ணன் கண்டிப்பா முன்னின்று நடத்தி யுத்தம் புரிந்து அதை வாங்கி கொடுத்தாரோ, அதே போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானங்கள் போன்ற அனைத்திலும் இவர்களுடைய தலையிட்டு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க வைப்பாங்க. உங்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி செல்வார்கள். ஸோ இவங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு லக்கி பர்சன் சொல்லலாம், அதிர்ஷ்டக்காரன் சொல்லலாம். ஸோ கன்னிராசிக்காரங்களை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமா சொல்லக்கூடியது 9ஆம் வீடு. ஸோ ரிஷபத்திற்கு 9ஆம் வீடு எது அப்படின்னு பார்த்தா அது மகரம். இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். நீதிமான் நேர்மைமான் சொல்லுவோம். மகர ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில இருந்தால் நீங்க செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டி உங்களுடைய வாழ்க்கையில தன்மானம் கௌரவத்திற்கும் சேஃப்டி பண்ணி அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. அதே போல மிக முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் கர்ணன் மாதிரி தன்னை இழந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க தோத்தாலும் பரவாயில்ல, அவங்க நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருக்கணும், ஸோ நீங்க லாபம் அடையணும் அப்படின்றத வழி நடத்துவார்கள். கேட்கும் போதெல்லாம் ஒரு உதவி செய்யக்கூடிய நபர்களாக கண்டிப்பா மகர ராசிக்காரங்க உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. சரிங்களா? மேலும் மகர ராசிக்காரர்களோட நட்போ தொடர்பு ஏற்பட்டா விட்டுறாதீங்க. அவங்க மூலமா பெரிதளவு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கர்ணன் போல அவர்கள் இருப்பார்கள். கவச குண்டலம் எப்படி பாதுகாக்குமோ கர்ணன், அதே போல உங்களை பாதுகாப்பவர்களாக இருப்பாங்க. இதற்கு அடுத்தபடியா 11ஆம் வீடு, ரிஷபத்திற்கு 11ஆம் வீடு எது அப்படின்னா அது மீனம். மீன ராசியிலோ மீன லக்னத்திலோ பிறந்தவங்க உங்க குடும்பத்திலோ நட்பு வட்டாரத்திலோ இருந்துட்டா கண்டிப்பா kuberan மாதிரி தாங்க. நீங்க கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு பணத்தை கொடுப்பவர்கள். அல்லது ஒரு தொழில் ரீதியா பார்ட்னர்ஷிப் அமைஞ்சா அவங்க மூலம் பெரிதளவு உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களை விட பெரிய ஒரு அதிகாரத்துல பதவியில இருந்தாங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் சம்பளம் இருக்கு, அவங்க ஒரு காரணமா இருப்பாங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல அவங்க அமைஞ்சிட்டா நிச்சயம் உங்களுக்கு பெரிதளவு மணி சம்பந்தமான பெரிதளவு ஒரு ஹோப் இருக்கும், நல்ல ஒரு லாபங்கள் இருக்கும். இது போக நிச்சயமா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை, அதாவது முதல் திருமணம் எனக்கு சரியா நடக்கலாங்க, இரண்டாவது திருமண கட்ட வாழ்க்கை நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா அந்த மறுமண வாழ்க்கைக்கும் அல்லது உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கும் இவர்களுடைய தலையீடு கண்டிப்பா இருக்கும். அந்த மீனராசிக்காரர்களுடைய தலையீடு, சரிங்களா? அவருடைய தொடர்பு உங்களுக்கு மறு வாழ்க்கை சீரமைப்பு சொல்லுவோம், அந்த வாழ்க்கை சரி பண்ணக்கூடிய நபராக இவங்க இருந்துருவாங்க. மேலும் kuberan போய் உங்களுடைய பணத்தை ரெண்டா மாத்துறதுக்கும் சேமிச்சு வைக்கிறதுக்கும் இவங்க பக்காவா உங்களுக்கு உறுதுணையா சப்போர்ட்டா இருப்பாங்க. மேலும் ரிஷபராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீடு மீன ராசி. ஓகேங்களா? சோ அப்போ மீன ராசியில பிறந்தவங்க நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருந்தா அவங்கள டோட்டலா விட்டுறாதீங்க. அவங்க மூலமா பணம் முதல் உங்களுடைய வாழ்க்கை வரை கிடைக்க வேண்டியது 2 மடங்காக லாபமானதாக கிடைக்கும். ஸோ அவங்க இருக்கும்போது பெரிய அளவு ஒரு ராசியா இருக்கும். ஸோ இந்த 4 ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் ஸோ இவங்களை நீங்க விட்டுறாதீங்க. ஏதேனும் ஒரு வழியில நேரடியாவோ மறைமுகமாவோ அவங்க மூலமா ஒரு நல்லது, ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கு. சின்ன சின்ன தவறுகளோ சின்ன சின்ன கஷ்டங்களோ அவர்கள் மூலமா ஏற்படலாம். ஆனா அது கடுகளவு இருக்கும், கிடைக்கக்கூடிய லாபம் கடலளவு இருக்கும். ஓகேங்களா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில ரிஷபராசிக்காரங்க உறவுகளால் நண்பர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது, மன வருத்தம் ஏற்படுது, நான் கஷ்டத்துல அடைஞ்சிட்டேன், நான் நஷ்டப்பட்டுட்டேன், நான் துரோகத்துக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது, வணங்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு தெய்வம். அது எதுனா பெருமாள் தாங்க, வேற யாருமே இல்லை. விஷ்ணு பகவானை புதன்கிழமை அன்று துளசி மாலை சாற்றி வணங்குகின்ற பொழுதும் அந்த பெருமாளுக்கு நீங்க குறிப்பிட்டு இனிப்பு வகை உணவுகளை நெய்வேத்தியமாக படைத்து வணங்குகின்ற பொழுதும் உறவுகள் ரீதியா நண்பர்கள் ரீதியா ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி அவங்க மூலமாவே உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி போன்றவை கிடைக்கும். ஸோ அவங்களால உங்களுக்கு ஒரு துரோகம் செய்ய முடியாது, அவங்களால உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழலுக்கு அவர்கள் மாறுவார்கள். ஸோ அதுக்கு புதன்கிழமை அன்று பெருமாளை, விஷ்ணு பகவானை துளசி மாலை சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். மேலும் இனிப்பு வகை நெய்வேத்தியங்களை வீட்டில் செஞ்சு நீங்க நெய்வேத்தியம் படைச்சு வணங்குங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு மாற்றத்தை செய்யும். இது அனுபவத்தில் கண்டவங்க, தவறாம செய்யுங்க. ஸோ நல்லது. நாம் இன்று ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஒரு ஆல் என்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.